வந்தேன்னா 10 மாசத்துல பெப்ப.
அப்பதான் அது எனக்கு தரீங்களா?
எத தரீங்களா? என்னமோ தனியா கசாப்படையில கேட்கிற மாதிரில கேட்கிறா. தனியா தான் தர முடியாது, அது ஏன் கூடதான் வரும்.
எனக்கு நிறைய வேணும்.
நிறைய வரும்னா இதுக்குன்னு ஒரு கூட்டத்தை கூட்டணும் போல இருக்கே. பேசாம ஒரு மாநாடு ஓடியா வர்றதை பார்ப்போம்.
எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வேணும்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு காவா மக்காளி அந்த கேசா நீயே ஆடி லொப்ப கழுத மக்காளி போட்டவைங்க. ஏமா நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஒண்ணுக்கு வருதா?
ஐயோ அண்ணே அழகே, ஏனே இப்படி கொடுமை பண்றீங்க?
ஏங்க சிரிக்கிறீங்க?
நம்ம கெஞ்சது உனக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கா? ஏத்தா நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
ஓ, நீங்க ஊமையா?
ஆமா, உன் கூட பேசினா எல்லாம் உண்மையா தாண்டியே தெரியும்.
சரிங்க சரிங்க.
ஐயே
நான் பேசுறது உனக்கு புரியுதா?
இனிமே அப்படித்தான் போகணும், வேற வழி இல்ல.
என் பேர என்ன இப்ப கேட்டேன்.
அப்பா அப்பனா இப்படி பேசினாதான் குழுசுக்கிறதுக்கு புரியுது.
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சேர்ந்து.
இந்த பெட்டிக்கார முதல் கூப்பியா என்னமோ சூப்பர் பிகரு இந்த பிகரு நீங்க தானே சொன்னீங்க. வக்காளி ஊமச்சிருக்கின்னு பார்த்தோம்னா வக்காளி என்னென்னமோ பேசிக்கிட்டு செவிட்டு முடியா இருக்க போல இருக்குங்க.
அண்ணா அண்ணா பாருண்ணா, இவர் 5 ரூபா கூப்பிட்டு.
என்னடி நொன்னா அப்பதையே சொன்னேன் இந்த ஜீன்ஸ் பேண்ட போடாத குண்டி பிதுக்கிட்டு வருதுன்னு. வக்காளி சொல்றத கேட்கறியா ஐயா? செருப்பு பிஞ்சு நாய்.
இது போட்டாதான் 6 மாசத்துக்கு துவைக்க தேவையில்லை. அங்கங்க அரிச்சா சோப்புக்குள்ள விட்டு சொரிஞ்சுக்கலாம்.
அதான் கருவாடு பானைக்குள்ள விட்ட மாதிரி ஒரு வாரம் வருதுயா. ஆனா சத்தியமா சொல்றேன், உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளை இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி ஆம்பளையே ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
நீ தானே தினமும் துவைச்சு போடுற.
சரி, பிரச்சனையே கிடையாது. ஏமா காது கேட்காதுல்ல, அதுதான் நமக்கு தேவை. சரி பாப்போம்.
ஏங்க ஏங்க எனக்கு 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 அல்வா வாங்கி தரீங்களா?
ஐயனாரையா நம்ம அல்வாலாம் தரமாட்டேன். ஒரு நேந்திரம் பழம் சும்மா தான் கிடக்குது, வேணும்னா அதை தரேன். உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணேன்.
அது எங்க அண்ணன்கே இருக்கு.
அண்ணன் இருந்து அது என்ன பிரயோஜனப்படுமா கழுத? மாமன் கிட்ட இருக்குன்னா அதுதான் உனக்கு பிரயோஜனப்படும்.
அப்ப அதை எங்க வீட்டுக்கு பார்சல் அனுப்புங்க. எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அண்ணன், என் தங்கச்சி எல்லாரும் உட்கார்ந்து சேர்த்து சாப்பிடுவோம்.
அது குடும்பமே வா, பார்சல்லாம் அனுப்ப முடியாது. வேணா நான் பார்சலா வந்தாச்சே பண்ண முடியும்.
நாங்க அதை காய வச்சு சிப்ஸ் போட்டு கூட திப்போம்.
நான் நினைச்சது சரியா தான் இருக்கு. இவங்க அப்ப கசாப்படையில தான் வேலை பார்க்கிறேன். ஆட்டுக்கறிய உப்பு கண்ணை போட்ட மாதிரி பண்ண மாதிரி பண்ணணும்னு நான் கேட்கிறேன். ஏண்டி ஏய், எனக்கு இதுக்கு மேல கோபம் வந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன் எனக்கே
திரும்ப திரும்ப ஒண்ணுக்கு வருதுன்னா அங்கிட்டு போங்க.
உன் வாயில போறேன். ஆளு மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரையும். பொம்பளை பிள்ளை நடு ரோட்ல ஆளையே கொஞ்சம் யாரா எவரா கொஞ்சம் பேசி அனுப்புன்னு பார்த்தோம்னா உன் சௌரால் பேசிக்கிருக்க. மக்கள் செவிட்டு முடியாது. நீங்க
யார் யா செவிட்டு பையன்? மூஞ்சி மோர கட்டி பாரு, மூத்திர அடிச்ச கண்ணு குட்டியாட்டம். யார செவிட்டு முண்டைங்கிற?
நீ செவிடு, உங்க அப்பன் செவிடு, உன் தம்பி செவிடு, உங்க அண்ணன் செவிடு, உங்க அக்கா செவிடு, உன் பொண்டாட்டி செவிடு, உங்க அம்மா செவிடு, உன் பிள்ளை செவிடு, உன் குடும்பம்.
உனக்கெல்லாம் அறிவு இல்ல. சோத்த திண்டியா சோத்தோட பீய திண்டியா? ஒரு பொம்பளை நாக்கு புடுங்கி சார்ந்த கேக்குறீங்கன்னா எதுக்குல உசுரோட இருக்க? தக்காளி தூக்கு போட்டு சாவுடா. என்னைத்தான் கேக்குறா?
அட விருந்தாளிக்கு பொறுத்தவனே உன்னையத்தான் கேட்கிறேன்.
உர்ரா உர்ரா இதெல்லாம் அரிசியில சகஜம்யா. முத நீனா ஒரு பொம்பளையா?
நீ என்ன ஆம்பளையா?
ஆளு மூஞ்சி முகரையும் பாரு.
மூஞ்சி மோர கிடை பாரு.
ஒரு பொம்பளைக்கு உண்டான ஒரு இங்கித முத இருக்க அம்மா.
இங்கு
எங்கு சங்குன்னு பேசக்கூடாது, பட்டுன்னு அடிச்சு விடுவேன். ஒரு பொம்பளை கூட முத நாகரிகமா பேச கத்துக்கம்மா.
நாகரிகமா பேசாம பின்ன
ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ஒரு ஆம்பளை எப்படி பேசணும் விவசாயம் வேணா.
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மொத நீ எப்படி பேசணும்னு பேசுனியா?
திரும்ப திரும்ப பேசுற நீ திரும்பி காமிச்சேன்னு தூக்கி போட்டு மிதிப்பேன்.
நான் திரும்ப திரும்ப பேசுவேன்.
போனா போது பொம்பளை பிள்ளையாச்சே, கொஞ்சம் யாரா இருக்கு எவரா சொல்லி பேசணுமா? உன் சவுடால் பேசிட்டு இருக்க.
நானும்
ஏய் வேணாம், மைசூர்காரமா அடி கொண்டு விடுவாப்லமா.
பொய்யால உன் சம்பளத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிருவேன்.
யார்கிட்ட பேசுற? ஏன்டா பேசுற?
பின்ன என்ன உங்க அப்பா பேசுறாங்க?
பெண்களுக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கறவன் நானு.
நானும் ஆம்பளைக்கு
மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
இல்லாட்டி
ஏதாவது ஏட்டி ஊட்டியா பேசினா படுக்க வச்சு வாயை கிழிச்சு விடுவேன்.
நானுமா மரியாதை கொடுத்து மரியாதையா பேசு.
வேணாம்,
ஏதாவது மரியாதை தவறி பேசுன படுக்க வச்சு ஏறி உட்காந்துருவேன் பாத்துக்க.
உக்கால் போட்டு விடுவேன். நான் பேசாம படுத்துடுவேன்.
அதோட உன் சோழி முடிஞ்சு போகும்.
எப்படியோ எனக்கு வேலை முடிஞ்சா சரி. ஏன்னா அப்படித்தான்
அது வேலை முடிஞ்சா அப்புறம் செத்தாலும் அதுலயே சாகுறேங்கிறீங்களே.
அம்மா, சாவுன்னு மனுஷனுக்கு வர போறது உறுதியாயிருச்சு. செத்தா எதுல வேணா சாவு. ஆனா இதுலதான் சாவுனா ரொம்ப சந்தோஷம். எனக்கு மட்டும் இல்ல, என் வர்க்கத்துக்கு பூரா அப்படித்தான். என்ன சைக்கிறோம்? யாரம்மா சொல்ற?
மூஞ்சி மோரையும் பாரு, ஆம்பளை மாதிரி பேசு.
என்ன பேசுற? வேணாங்கிறேன்.
நான் வேணுங்கிறேன்.
உன்ன மாதிரி பொம்பளை தானே ஔவையாரு.
ஆமா,
ஔவையார் என்னம்மா? ஓ, சேராட்டோ. நம்ம வண்டி மாதிரி தான் உங்க வண்டியே.
முன்னாடி 7 பேர் தான் ஏறணும், பின்னாடி யாரும் ஏறக்கூடாது.
பரவாயில்ல. பின்னாடி இப்பதான் சட்டமே போட்டாங்களேம்மா, சேர் ஆட்டோல 3 பேருக்கு மேல ஏறக்கூடாதுன்னு. அப்புறம் தான் 7 பேர் ஏறுறது.
அது ஷேர் ஆட்டோ இல்ல, ஓன் ஆட்டோக்கு மட்டும்தான் அது.
உங்க வண்டி முதல்ல எங்க வண்டி கிடையாது.
என்ன வண்டி?
கூட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லி வண்டியை நான் அங்கேயே டிராப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
எங்கங்க?
தெரியாதுமா உனக்குலாம்?
அங்க ஒண்ணு தெரியும்.
இப்ப உங்க ஆட்டோ ஷேர் ஆட்டோ போறீங்கன்னு வைங்க, சத்தம் எப்படி கேட்கும்? டப்பு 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 இப்படிதான் கேட்கும்.
ஆமாங்க.
ஆனா நம்ம வண்டியில என்னென்ன வசதி இருக்கு தெரியுமா?
என்ன வசதி?
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பொம்பளை பூரா நம்ம வண்டியில தான் ஏறுங்க. ஆமா, அந்த அளவுக்கு நம்ம வண்டியில வசதிமா.
மொத்தோடி ஏசி போட்டிருக்கீங்களா?
ஏசில என்னத்துக்கு மனுஷத்துக்கு ஏசி? இயற்கை காத்துக்கு மேல நம்ம ஏசி. கூட்டத்தை பார்த்துட்டுன்னு வையே, நம்மகிட்ட ஒரு ஐட்டம் இருக்கு.
என்ன?
கூட்டத்தை விளக்குறதுக்கு கம்பியில ஒரு கயிறை கட்டி மணியை கீழே தொங்க விட்டுருப்பேன்.
எப்படி? மணி எங்க?
கீழே தொங்குமா? அங்க நிக்காத, எங்கேயா தொங்குது? வண்டியில ஆளை பாத்திரமே மணி கயிறை பிடிச்சிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நல்லா ஆட்டுறீங்க, நல்லா ஆட்டுறீங்க.
இப்படி ஒரு லூசு முடியும் எங்கேயா பார்க்க முடியுதா ஐயா? அப்பேற்பட்ட வண்டி நம்ம வண்டி.
ஏங்க மணியவே இந்த ஆட்டம் ஆட்டுனீங்கன்னா நீங்க நல்லா செய்வீங்கங்க.
வேற என்ன ஆட்டணும்? 2 மாசம் போட்டோம், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்புறம் பாத்துக்கிறேன். அப்புறம் இங்க வந்து ஆட்டக்கடை பொண்ணு ஆட்டத்தை பத்துக்குவோம். மரக்கடை உழவலே அம்மா மழையா அடிச்சு போட்டு நிஜமா.
என்ன மாப்பிள்ள இது? ஸ்டைல். ஸ்டைலா?
அந்த
இது என்ன?
போசு.
ஓ, யார்? இது என்ன?
நாய் ஒண்ணு கிடைக்கிறது.
கால்ல ஆணி. இந்த ஆளு ஒரு சுத்து சுத்தல.
அப்புறம் வாடா இப்போ. சரி வாடா அப்புறம்.
போது ஒன்னே சுத்துறேன். ஆமா.
ஓஹோ.
ஐயா, நான் தானே முத்தம் கொடுத்தேன், அதுக்கேவா அப்படி?
அந்த பிள்ளை கொடுக்கணும்ல.
அம்மா, இவர்தான் வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர். அரசு
ஆமையா, என்னை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற உனக்கு பூரா கிசு கொடுக்கத்தான் கூட்டிட்டு வந்தீங்களா? ஆனா பாருங்க, அவரு ஆம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளை கொடுக்குறாரு.
ஆனா
எங்க ஒரு பொம்பளைக்கு போய் கொடுக்க சொல்லுங்க பாப்போம்.
அம்மா, ஒரு குத்துக்கு 8 ஓட்டை, நம்ம குத்துக்கு எத்தனை ஓட்டை?
கணக்கு இல்ல.
ஓகே, இதுல இருந்து என்ன தெரியுது?
இதாண்ட என்ன தெரியுது? தாய்மார்ல கை தட்டுறாங்க பாரு, அதான் முக்கியம்.
இல்ல இல்ல,
என்ன காரணம்னா சின்ன பையன்.
உங்களை அசிங்கப்படுத்திட்டா. சின்ன பிள்ளை கொடுத்தாங்க, ஏன் உங்களுக்கு கொடுத்தா என்ன?
சரி
அப்புறம் உங்களுக்கு தவறு இல்லையா?
அது வேற ஒண்ணும் இல்ல, அவர் வண்டியில காலையில கொடுத்துக்கலான்ட்டாரு.
மாப்பிள்ள,
ஓஹோ, மறைமுகமா செய்றீங்களா?
மாப்பிள்ள எதையுமே பப்ளிக் படுத்தக்கூடாது.
ஓஹோ, அப்புறம் நீங்க மறைமுகமா செய்யற ஆளுங்க.
எப்பா எப்படி இருந்துச்சு? ஏய் எப்படி இருந்துச்சு உனக்கு? நல்லா போச்சு?
நீங்க சாமிக்கு வேற மாலை விட்டுருக்க வெக்கம் இல்லாம
இல்ல இல்ல உனக்கு எப்பா சரியா போச்சா? சரியா போச்சா?
என்ன சரியா போச்சா? கொண்டு விடுவேன்.
அங்க போய் குடிச்சுக்கிட்டு என்னையா பண்ண?
நான் குழாயில தண்ணி அடிச்சேன். லூசு கடை போமா.
எப்பா நல்லா போச்சா?
ஏயா
வேணாமா, அதாவது தப்பிச்சுட்டேன்.
ஒரு தடவை கொடுத்து பாப்போம்யா.
உன் வாய் கொடுக்குறேன்.
ஏய் வேணாம்.
வேண்டாமியா பயம்.
இன்னொன்னு அவரு சைடுல உட்கார இருக்கட்டும் சைடுல
ஆம்பளை நீயே பயப்படல, பொம்பளை அடுத்து அவருக்கு தானே தெரிஞ்சுக்கிட்டாரு.
என்னமோ தெரியல அப்படி ஒரு.
அந்த ஆளுக்கு வேணாம்.
ஏன் ஏய் மாப்பிள்ள, அவரும் மனுஷன் தானே.
சிச்சி வேணாம் மாமா. அந்த ஆளு குளிச்சு 6 மாசம் ஆச்சு. போட, அப்படி சொல்ற ஆளுகளை நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். இப்ப தனித்தனியா குத்துவோங்கிறேன். 4 குத்து நறுக்கு.
ஏ தனி தனி ஆடுற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்ல, அதான் பாட்டுக்க. என்ன தனித்தனி ஆடுற? வாங்க மாலை போடுங்க, மாலை போடுங்க.
இங்கே டான்ஸாக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு நமது 7 கிராமத்தர்கள் சார்பாக மலர் மாலை அமைக்கப்படுகிறது. ஆளை கழுத்தை போட்டு கூட்டிட்டு போங்க.
மாப்பிள்ள
அவர் எப்ப வந்தா இருப்பார் போல இருக்கையா.
இல்ல இல்ல, அவர் காலையில கஞ்சி அந்த ஊத்துறாங்கன்னு பாப்போம்.
இல்ல நான் உசுர குடிச்சு போட்டு தூரம் ஆடி ஒரு மாலை போட்டு லவுக்குன்னு கூட்டிட்டு போயிட்டேன்.
ஏய் காணோம்டா ஆள.
மண்ணு தின்றது மனுஷன் தின்னுட்டு போறான். சிவன் செஞ்ச சொத்து ஆளுக்கு நாலு குத்து.
ஏமா ஒரு நாள்ல எப்படியா?
பாவி மனுஷன் எத்தனை நாள் அடக்கி வச்சிருந்தாரோ ஒரே நாள்ல 9 மாசத்துல கொடுத்து விட்டாரியா.
ஆனா அவர் காலையில கஞ்சி இல்ல, வீட்டுல பொம்பளை விளக்கமாத்த அடி அளவு போகுது, போச்சு போ.
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம்.
நல்ல குடும்பத்தை நீ கெடுத்து விட்ட. என்னடா மாப்பிள்ள?
அப்படியே குழந்தை பிறந்தாலுமே நரைச்ச மண்டையோட பிறக்குமா இல்ல கருப்பு முடியோட பிறக்குமான்னு ஒரு டவுட்டு. அதனால இப்ப தனித்தனியா குத்துவோமா? சீரான அது தொண்டை ஐயா, வெங்கல செம்புயா.
ஏண்டா மாப்பிள்ள?
அந்த சீரான செண்பகமே செண்பகமே செண்பகமே.
செண்பகமே செண்பகமே. மாப்பிள்ள, இதெல்லாம் ஒரு ஆட்டம்னு இந்த பிளேட் ஆடாத, உன்னை எச்சரிக்கிறேன்.
நானும் எத்தனையோ பேத்த பார்த்திருக்கேன்.
சரி,
ஆனா உங்களை மாதிரி ஒரு பச்சோந்திய இன்னைக்குதான் பாக்குறேன்.
ஏண்டா மாப்பிள்ள,
இல்ல அங்கட்டும் பேசுறீங்க இங்கட்டும் பேசுறீங்களே, நீங்க யார் பக்கம்?
எங்களுக்கு யாரு நல்லா ஆடுறாங்களோ அவங்க கட்சி. வருத்தப்பட சக்கர எழுதுங்க
சாமிக்கு சாம்பிராணி ஊறுகளா?
பாப்போம். பல ஆமாடா, அப்படி போடுற ரசாத்தி என் தங்கச்சி.
வயலோரம் நானும் வாக்க வெட்டி வாக்க.
இந்த ஆட்டமா போட என் தங்கச்சி.